Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Tamilnadu power finance and infrastructure development corporation லிமிடெட்னால் செயல்படுத்தப்படுகிற ஒரு சூப்பரான fixed deposit ஸ்கீமை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டினுடைய மிகப்பெரிய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் வழங்குற FD interest ரேட்டை விட அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வழங்குறாங்க. ஸோ இந்த தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ்னால் செயல்படுத்தப்படுகிற இந்த fixed deposit ஸ்கீமில் யாரெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் எவ்வளவு, அதற்கான Interest rate எவ்வளவு வழங்குறாங்க, எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான வட்டியாக நீங்கள் எவ்வளவு திரும்ப பெறலாம், இந்த மாதிரியான இந்த எஃப்டியினுடைய கம்ப்ளீட் டீடைல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினால் செயல்படுத்தப்படுகிற இந்த power finance and infrastructure development corporation limited reserve bank of இந்தியாவினால் register செய்யப்பட்ட ஒரு நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி. அதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 07.00389. இந்த fixed deposit ஸ்கீமில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினால் வழங்கப்படுகிற கைட்லைன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணத்தை 100% கேரண்டியாக அதிகமான வட்டி விகிதத்தோட திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய மேனேஜிங் டைரக்டர்ஸ் எல்லாமே தமிழக அரசினால் நியமிக்கப்படுகிற IAS officers. Full and full computerised operation இந்த ஸ்கீமில் இருக்கிறதுனால உங்களுடைய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனையும் நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதற்கான ஃபெசிலிட்டிஸை தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் வழங்குறாங்க. இந்த fixed deposit ஸ்கீமில் இது வரைக்கும் 34,492 கோடி ரூபாயை 10,94,487 பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசினுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் மூலமாக பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிற 3 லட்சம் ரூபாயை இந்த fixed deposit மூலமாக தான் வழங்குவாங்க. இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனை அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா வீடியோனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய பணத்தை எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து யாரெல்லாம் இந்த fixed deposit அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்தியன் ரெசிடென்ட், இந்திய குடிமகனான அனைவருமே இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். NRI, நான் ரெசிடென்ட் இந்தியனும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். பட் இதில் கண்டிஷன் என்னன்னா, இந்தியன் ரெசிடென்ட் அதாவது இந்திய குடிமகன் இந்த அக்கௌண்டினுடைய மேக்சிமம் கால அளவான 5 வருடத்துக்கு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். NRI மேக்சிமமாக 3 வருஷத்துக்கு மட்டும்தான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து நீங்கள் ஒரு கம்பெனியோ இல்லை ட்ரஸ்ட் அல்லது ஃபவுண்டேஷனோ நடத்துறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி அல்லது ட்ரஸ்ட் ஃபவுண்டேஷன் பேர்லையும் இந்த fixed deposit அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். HUF Hindu undivided ஃபேமிலியில் உள்ளவங்களும் இந்த fixed deposit அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸாக உங்களுடைய பாஸ்போர்ட் அல்லது பேன் கார்டு, ஓட்டர் கார்டு, டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம். கூடவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டினுடைய இன்ஃபர்மேஷன் ஒரு கேன்சல்டு செக்கை நீங்கள் கொடுக்கணும். அதுவே நீங்கள் கம்பெனியினுடைய பெயரில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கம்பெனியினுடைய சர்டிஃபிகேட், கம்பெனிக்கான பேன் கார்டை நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். இந்த fixed deposit ஸ்கீமை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று குமுலேட்டிவ் fixed deposit scheme, ரெண்டாவது நான் குமுலேட்டிவ் fixed deposit scheme. இந்த ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமுலேட்டிவ் fixed deposit ஸ்கீமில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க.
அதுவே நான் குமுலேட்டிவ் FixedDeposit ஸ்கீமில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்கான வட்டியை ஒவ்வொரு மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையோ உங்களுக்கு திருப்பி தருவாங்க. டெபாசிட் அமௌண்ட்டை ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தருவாங்க. ஸோ உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்கான வட்டியை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் வேணும் அப்படின்னா நான் குமுலேட்டிவ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அதுவே ஸ்கீமினுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக வேணும் அப்படின்னா குமுலேட்டிவ் ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணுங்க. அடுத்து இந்த ஸ்கீமில் ஆனுவல் Interest rate எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Interest rate ஜெனரல் பப்ளிக்கு தனியாகவும் சீனியர் சிட்டிசனுக்கு தனியாகவும் வழங்குறாங்க. 58 வயதுக்கும் அதிகமானவங்களை சீனியர் சிட்டிசனில் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. First non cumulative fixed deposit scheme. இந்த நான் குமுலேட்டிவ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை ஒரு வருடத்திற்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. குறைந்தது 2 வருடத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். 2 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் நீங்கள் பெற முடியும். அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜெனரல் பப்ளிக், அதாவது 58 வயதுக்கும் குறைவானவங்களுக்கு 7.25% வழங்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசன் 58 வயதுக்கும் அதிகமானவங்களுக்கு 7.50% வழங்குறாங்க. நீங்கள் பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள FDயை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா சீனியர் சிட்டிசனுக்கு கூட 7% வழங்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நார்மல் சிட்டிசனுக்கு 7.25% வழங்குறாங்க. அடுத்து உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை 3 அல்லது 4 வருடத்திற்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு 7.75% Interest rate வழங்குறாங்க. இது மந்த்லி அல்லது குவார்டர்லியை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த Interest rate வழங்குறாங்க. அதுவே ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 7.98% வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு மந்த்லி குவார்டர்லி ஆப்ஷனில் 8.25%-உம் ஆனுவல் ஆப்ஷனில் 8.51% வழங்குறாங்க. ஸ்கீமினுடைய மேக்ஸிமம் கால அளவான 5 வருடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு மந்த்லி குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 8%-உம் ஆனுவலி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 8.24%-உம் வழங்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு மந்த்லி குவார்டர்லி ஆப்ஷனில் 8.50%-உம் ஆனுவல் ஆப்ஷனில் 8.77%-உம் வழங்குறாங்க. அடுத்து குமுலேட்டிவ் FixedDeposit, அதாவது உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் மொத்தமாக வாங்க விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான Interest rate எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை ஒரு வருடத்திற்கு FD பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு 7%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.25%-உம் வழங்குறாங்க. 2 வருஷத்துக்கு FD பண்ணீங்கன்னா ஜெனரல் பப்ளிக்கு 7.25%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50% வழங்குறாங்க. 3 அல்லது 4 வருடத்திற்கு ஜெனரல் பப்ளிக்கு 7.75%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 8.25% வழங்குறாங்க. ஸ்கீமினுடைய மேக்ஸிமம் டெபாசிட் பீரியடான 5 வருடத்திற்கு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு 8%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 8.50%-உம் வழங்குறாங்க. இந்த ஸ்கீமில் குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் 50,000, அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 1000 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் TNPFCL அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அப்பியரன்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸினுடைய அஃபிஷியல் வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் டைரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் பேஜிலே இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்கான கால்குலேட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான வட்டி விகிதம் எவ்வளவோ அதை உங்களுடைய மொபைல்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் செக்லிஸ்ட், இந்த கொஸ்டின் மார்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாப்அப் பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒரு தனிநபராக இருக்கும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக உங்களுடைய photo, PAN card, Aadhaar card, cancelled cheque இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்கணும். அதுவே நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் அல்லது ட்ரஸ்ட் மூலமாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா certificate of registration, address proof, authorised signatory photo, authorisation letter, cancelled bank cheque இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் ஒரு தனிநபராக இருக்கும் பட்சத்தில் இண்டிவிஜுவல் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதுவே ஒரு கம்பெனிக்காக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நான் இதில் இண்டிவிஜுவல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். டெபாசிட் அமௌண்ட்டில் உங்களால் எவ்வளோ டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்கள். நான் இதில் 10 லட்சம் ரூபாய் என்டர் பண்ணுறேன். செலக்ட் ப்ராடக்ட்டில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நான் குமுலேட்டிவ், குமுலேட்டிவ். குமுலேட்டிவ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஸ்கீமினுடைய கால அளவாக நீங்கள் எவ்வளோ காலம் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். ஸ்கீமினுடைய கால அளவாக மொத்தம் 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், 4 வருடம், 5 வருடம். ஒரு வருடத்தை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7% வழங்குறாங்க. 7%க்கு மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 71,859. ஸோ ஸ்கீமினுடைய கால அளவான ஒரு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய deposit amount plus interest amount டோட்டலாக 10,71,859 ரூபாய் நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே 2 வருடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 2 வருடத்திற்கான interest rate 7.25%, total interest amount 1,54,539. 2 வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த அமௌண்ட் 11,54,539. அதுவே 3 வருடம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான interest rate 7.75%, total interest அமௌண்ட்டாக 2,58,947. ஃபைனலாக 3 வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் 12,58,947. 4 வருடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா சேம் interest rate 7.75% வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 3,59,388 ரூபாய் வழங்குறாங்க. ஃபைனலாக மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 13,59,388 ரூபாய் நீங்கள் பெறலாம். ஸ்கீமினுடைய மேக்ஸிமம் கால அளவான 60 மாதத்தை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 8% வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 4,85,947 ரூபாய். மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக உங்களுடைய deposit amount plus interest amount மொத்தம் 14,85,947 ரூபாய் வழங்குறாங்க. இது ஒரு நார்மல் சிட்டிசனுக்கான கால்குலேஷன். அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசன் 58 வயதுக்கும் அதிகமான நபராக இருந்தீங்க அப்படின்னா are you a senior citizen இந்த ஆப்ஷனில் எஸ் செலக்ட் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு வருடத்தை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான interest rate 7.25%. Interest அமௌண்ட்டாக 74,495 ரூபாய் வழங்குறாங்க. மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 10,74,495 ரூபாய். 2 வருடம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் 1,60,221. ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் 11,60,221. 3 வருடம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 8.25% Interest rate வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,77,598. ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் 12,77,598. 4 வருடம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா சேம் Interest rate 8.25% வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் 3,86,306. ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் 13,86,306. அதுவே ஸ்கீமினுடைய மேக்ஸிமம் கால அளவான 60 மாதம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 8.50% Interest rate வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 5,22,794 ரூபாய். ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் 15,22,794 ரூபாய். ஸோ நீங்கள் 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த 5 வருடத்துக்குள்ள 15,22,794 ரூபாய் நீங்கள் பெறலாம். இந்த அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எந்த ஒரு எஃப்டி ஸ்கீம்லையும் வழங்க மாட்டாங்க. அதுவே ரெண்டாவது ஆப்ஷனான நான் குமுலேட்டிவ் FixedDeposit ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய இடைப்பட்ட கால அளவில் உங்களுக்கான டெபாசிட் அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பெறலாம். இதில் 2 வருடம், 3 வருடம், 4 வருடம், 5 வருடம்ங்கிற 4 ஆப்ஷன் வழங்குறாங்க. நீங்கள் ஒரு நார்மல் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா 2 வருடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான interest rate 7.25%. Total interest அமௌண்ட்டாக 1,45,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 18,125 ரூபாய் பெறுவீங்க. ஸ்கீமினுடைய கால அளவான 24 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே 3 வருடத்தை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான interest rate 7.75%. இதில் 3 ஆப்ஷன் வழங்குறாங்க, மந்த்லி, குவார்டர்லி, ஆனுவலி. நீங்கள் மந்த்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 6,458 ரூபாய் பெறலாம். அதுவே குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 19,375 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. ஆனுவலி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 79,800 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. ஸ்கீமினுடைய கால அளவான 3 வருடத்தில் மொத்தம் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,39,400 ரூபாய் பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே 4 வருடம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான interest rate 7.75% வழங்குறாங்க. மந்த்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு மாதமும் 6,458 ரூபாய் நீங்கள் பெறலாம். குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 19,375 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. அதுவே ஆனுவலி ஒரு வருடத்திற்கு ஒரு முறை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் 79,800 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க.
ஸ்கீமினுடைய கால அளவான இந்த 4 வருடமும் மொத்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 3,19,200 ரூபாய் பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே 5 வருடத்திற்கு இந்த ஸ்கீமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான Interest rate 8% வழங்குறாங்க மந்த்லி ஆப்ஷனில். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் 6,666 ரூபாய் பெறலாம். குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 20,000 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. ஆனுவலி ஆப்ஷனில் Interest rate 8.24% வழங்குறாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு முறை 82,400 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 4,12,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சம் ரூபாயை நீங்கள் திரும்ப பெறலாம். இது ஒரு நார்மல் சிட்டிசனுக்கு தான். அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா are you a senior citizen இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சீனியர் சிட்டிசனுக்கான வட்டி விகிதம் எவ்வளோ வழங்குறாங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 24 மாதம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.50% வழங்குறாங்க. ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 18,750 ரூபாய் நீங்கள் பெறலாம். மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,50,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே ரெண்டாவது ஆப்ஷனான 36 மாதத்தை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதில் 3 ஆப்ஷன் வழங்குறாங்க, மந்த்லி, குவார்டர்லி, ஆனுவலி. மந்த்லி ஆப்ஷனில் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு முறை 6,875 ரூபாய் நீங்கள் பெறலாம். அதுவே குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 20,625 ரூபாயை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை பெறலாம். ஆனுவலி ஆப்ஷனில் 85,100 ரூபாயை ஒவ்வொரு வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் பெறலாம். ஸோ இந்த 36 மாதத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,55,300 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 36 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். 48 மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி ஆப்ஷனில் ஒவ்வொரு மாதமும் 6,875 ரூபாய் நீங்கள் பெறலாம். குவார்டர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை 20,625 ரூபாய் பெறலாம். ஆனுவலி ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 85,100 ரூபாயை ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பெறலாம். மொத்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 3,40,400 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 48 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். அதுவே 60 மாதம் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மந்த்லி ஆப்ஷனில் ஒவ்வொரு மாதமும் 7,083 ரூபாய் நீங்கள் பெறுவீங்க. குவார்டர்லி ஆப்ஷனில் 3 மாதத்துக்கு ஒரு முறை 21,250 ரூபாய் பெறலாம். ஆனுவலி ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் 87,700 ரூபாய் நீங்கள் பெறலாம். டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 4,38,500 ரூபாயை இந்த ஆப்ஷனில் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 60 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். அடுத்து இதில் கிரியேட் fixed deposit இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உங்களுக்கான அக்கௌண்ட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி, இந்த ஸ்கீமில் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் யாரை வேணாலும் நாமினியை நியமிக்கலாம். பே அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அல்லது மெச்சூரிட்டி அமௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் எந்த account number details cancelled cheque கொடுத்துருந்தீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பர்லேயே கிரெடிட் ஆகும்.
நீங்கள் மந்த்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் நாள்லையும், குவார்டர்லி ஆப்ஷனில் 1 July, 1 October, 1 January, 31 மார்ச்லையும், இயர்லி ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 31 மார்ச்லையும் உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அடுத்து லோன் ஃபெசிலிட்டி, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டில் 75% வரைக்கும் நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். அடுத்து இன்கம் டேக்ஸ். இன்கம் டேக்ஸ் rules படி ஒரு ஃபைனான்ஷியல் இயரில் எந்த ஒரு ஸ்கீம் மூலமாக 5000க்கும் அதிகமாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்குனீங்க அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் வரும். ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமில் ஒரு ஃபைனான்ஷியல் இயரில் 5000க்கும் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வாங்குனீங்க அப்படின்னா அது டேக்ஸபிள் இன்கம். ஆனால் நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இல்லாத பட்சத்தில் ஃபார்ம் 15G 15H fill up பண்ணி இந்த டேக்ஸ்லேருந்து நீங்கள் விலக்கு பெறலாம். அடுத்து premature withdrawal. Once account open பண்ணதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு முன்னால் உங்களால் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியாது. இன்கேஸ் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதோ ஆகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை உடனே நீங்கள் க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். ஒன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 6 மாதத்துலேருந்து 12 மாதத்துக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் 3% சார்ஜ் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப தருவாங்க. அதுவே 12 மாதத்துலேருந்து அக்கௌண்ட்டினுடைய மெச்சூரிட்டி பீரியடுக்கு முன்னால் நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் 2% சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அமௌண்ட்டை திரும்பி தருவாங்க. இந்த ஸ்கீம் சம்மந்தமான உங்களுடைய சந்தேகங்களை 04446312345ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இல்லை customersupport@tnpowerfinance.comங்கிற மெயில் அட்ரஸ்க்கு மெயில் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.